அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கணவன் மனைவியை தொடுவதனால் வுது முறியுமா என்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த கேள்வி அடிக்கடி கேட்கப்படக்கூடிய, அநேகமானோருக்கு அவ்வப்போது தோன்றக்கூடிய ஒரு கேள்வியாகும். கணவன் வுது செய்திருக்கிற நிலையில் அல்லது மனைவி வுது செய்திருக்கிற நிலையில் பரஸ்பரம் ஒருவர் மற்றவரை மாறி தொடுவதனால் வுது முறிந்து விடுமா என்று கேட்டால், அல்லது உடன் பிறந்த சகோதரிகள், தாய், மகள் அல்லது வேறு அந்நிய பெண்கள் இவர்களை தொடுவதனால் நம்முடைய வுது முறிந்து விடுமா என்று கேட்டால், இதிலே இமாம்கள் மத்தியிலே உலமாக்கள் மத்தியிலே மூன்று கருத்துக்கள் காணப்படுவதை நாம் பார்க்கலாம். இதிலே ஷாஃபி மதுஹபைச் சேர்ந்த உலமாக்கள் பெண்களை தொட்டால், அது தாயாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் மகளாக இருந்தாலும் அந்நிய பெண்களாக இருந்தாலும் பெண்களை தொட்டால் வுது முறிந்துவிடும் என்கிற கருத்தை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஹனஃபி மதுஹபைச் சேர்ந்த உலமாக்கள் பெண்களை தொடுவதனால் வுது முறியாது, அது இச்சையோடு தொட்டாலும் இச்சை இல்லாமல் தொட்டாலும் வுது முறியாது என்கிற கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். மூன்றாவதாக ஏனைய உலமாக்கள் ஒரு பெண்ணை ஒருவர் தொடுகிற நிலையை பொறுத்துத்தான் அவருடைய வுது முறியுமா முறியாதா என்பது தீர்மானிக்கப்படும். இச்சையோடு தொட்டால் வுது முறியும், இச்சை இல்லாமல் தற்செயலாக தொடுகிற போது வுது முறியாது என்கிற கருத்தை முன்வைக்கிறார்கள். இந்த மூன்று கருத்துக்களிலும் ஆதாரங்களுக்கு மிக நெருக்கமான ராஜிஹான கருத்து எது என்று நாம் பார்க்கிற போது, பொதுவாக வுதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்று இமாம்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட எல்லோரும் ஏகோபித்து தீர்மானித்த சில காரியங்கள் இருக்கின்றன. அதிலே குறிப்பாக முன்பின் துவாரங்களால் ஏதாவது வெளியேறுவது, அதே போல ஒருவர் ஒது செய்துவிட்டு ஒட்டக இறைச்சி சாப்பிடுவது, அதுபோல ஒருவர் ஒது செய்துவிட்டு அந்த ஒதுவோடு இருக்கிற நிலையில் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டால் ஒதுவும் முறிந்துவிடும், குளிப்பும் கடமையாகிவிடும். இவ்வாறு பல விஷயங்களில் உடன்பட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த ஒதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்ற பட்டியலில் தெளிவாக பெண்களை தொடுவது ஒதுவை முறிக்கும் என்று சொல்லப்படவில்லை. அதற்கு மாற்றமாக புகாரி முஸ்லீமிலே வரக்கூடிய சில ஹதீஸ்களை பார்க்கிற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கிற நேரத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய காலை பிடித்திருக்கிறார்கள். அதாவது சுஜூது செய்வதற்காக அவர்கள் செல்லுகிற போது குறுக்கே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய காலை எடுத்து தள்ளி வைக்கிறார்கள். அதே போல் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணவில்லையே என்று கையை போட்டு துலாவுகிற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கால் அவர்களுடைய கையிலே பட்டிருக்கிறது. இதெல்லாம் புகாரி முஸ்லிம் போன்ற ஹதீஸ் நூல்களிலே வரக்கூடிய செய்திகளாகும். அதே போல் அபூ தாவூத் நசாயிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வுது செய்துவிட்டு சில நேரங்களில் தன்னுடைய சில மனைவியரை முத்தமிடுவார்கள், வுது செய்யாமல் அவ்வாறே சென்று தொழுது கொள்வார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். எனவே இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கிற போது ஒரு மனிதர் ஒரு பெண்ணை தொடுவதனால் வுது முறியாது. அவ்வாறு தொடுகிற நேரத்தில் அவருடைய மதி அல்லது வதி என்று சொல்லக்கூடிய இந்திரியம் அல்லது அந்த ஆசை நீர் வெளியாகுமாக இருந்தால் அதன் மூலம் வுது முறியும். வெறுமனே தொடுவதனால் வுது முறியாது என்ற கருத்தே இதிலே மிக சரியானதாக இருக்கிறது. வல்லாஹு தஆலா.